அன்பிற்கினிய நண்பர்களே, யானோ அரசன் யானே கள்வன் என்கிற தலைப்பில் என் மனதில் எழுகிற கடுமையான கருத்துக்களை திரு கெஜ்ரிவால் அவர்களுக்கு பிணை வழங்கியது, ஆணை பிறப்பித்தது உச்சநீதிமன்றம் ஒரு மாபெரும் இமாலய தவறு, ஒரு நீதிமன்றம் செய்திருக்க கூடாத தவறு என்று நான் மனமாற கருதுகிறேன். அதற்கான பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். இது என்ன உச்ச நீதிமன்றமா அல்லது அச்ச நீதிமன்றமா என்கிற கேள்வி விடை காண முடியாத வினா என்னுள் திரும்ப திரும்ப எழுகிறது. இப்படி ஒரு நாட்டுக்கு எதிரான குற்றங்களை செய்தவர்கள் ஒரு சாராயம் விற்பதிலே கூட ஒரு புதிய கொள்கையை உருவாக்கி அந்த கொள்கையில் திருடியவர்கள். நான் முன்பே ஒரு பதிவு வெளியிட்டிருப்பதனால் அதை நான் பெரிய அளவில் திரும்பவும் சொல்லவில்லை. வரியை குறைத்து இடைத்தரகர்கள் கமிஷனை அதிகமாக்கி அதில் லஞ்சம் பெற்றார் என்பது கிட்டத்தட்ட நிரூபிக்கப்பட்டிருக்கிற நிரூபணம் ஆகிவிட்ட அவர் மீது உள்ள ஊழல் அக்யூசேஷன். இவருக்கு முன்னால் இவருடைய துணை முதலமைச்சர் சிசோடியா இதே குற்றங்களுக்காக போன ஜூன் மாதம் 2022 ஜூன் ஒரே குற்றம்தான் சிறையில் இருக்கிறார். இவரை எந்த அடிப்படையிலே ஒரு இன்டரிம் பெயில் கொடுத்திருக்கிறார்கள் என்கிற போது ஒரு வழக்குரைஞனாக என் இதயத்தில் நஞ்சை பாய்ச்சுகிறது. சில கருத்துக்களை வெளியிட இயலாமல் என்னை நானே தடுத்துக் கொள்கிறேன் என்றாலும் கூட இதற்கு ஒரு எதிர்ப்பு குரல் கொடுக்காவிட்டால் நான் வக்கீல் என்று என்னை அழைத்துக் கொள்வது கேவலம், அவமானம் என்று கருதுகிறேன். நீதித்துறை இவ்வளவு கேவலமாக போய்விடும் என்று நான் எந்த காலத்திலும் எண்ணியவன் அல்ல. மிக கேவலமாக நீதித்துறை ஆகிவிட்டது என்பதற்கு இதற்கு இதைவிட இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இன்றிம் பயிலை விட சிறந்த உதாரணம் இருக்கவே இயலாது இந்திய நாட்டில்.
நண்பர்களே, நான் இந்த அளவுக்கு மனம் வேதனைப்பட்டு பேசுவதற்கு ஒரு பெரும் காரணம் இருக்கிறது. இந்திய நாட்டினுடைய தலைமை நீதிமன்றத்துக்கு அவருக்கு பிணை கொடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறது. எனக்கு அதில் கிஞ்சித்தும் கருத்து வேறுபாடு இல்லை, கொடுக்கலாம். அவர்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், மிகப்பெரிய மனிதர்கள், உயர்ந்த ஸ்தானத்தில் அமர்த்தப்பட்டிருக்கிறவர்கள். அவர்கள் இவருக்கு எந்த விதமான தொடர்பும் அந்த மதுபான கொள்கை வகுக்கிற ஊழலில் இல்லை. இவரை கைது செய்து சிறையில் வைக்க வேண்டிய எந்தவித முகாந்திரமும் இல்லை என்று சொல்லியிருந்து அந்த அடிப்படையிலே இவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்குமானால், ஒருவேளை அது தவறான முடிவாக இருந்தாலும் கூட போதுமான அளவு இவர் குற்றவாளி என்று நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு சான்றுகள் அவர்கள் முன்னால் காண்பிக்கப்பட்டிருந்தாலும் கூட அப்படி ஒரு தீர்மானத்திற்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இவரை கைது செய்ய வேண்டிய முகாந்திரம் இல்லை, இவர் மீது போதிய ஆதாரங்கள் இல்லை என்று சொல்லி பிணை கொடுத்திருப்பார்கள் என்றால் நான் தலைவணங்கி அதை ஏற்றுக்கொள்ளுவேன். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு அல்லது நீதித்துறைக்கு அதை சொல்லுகிற அதிகாரம் இருக்கிறது. ஆனால் எது என்னை கஷ்டப்படுத்துகிறது என்று கேட்டால், இவர் மீது இருக்கிற குற்றத்தை பற்றி ஆராயாமல் ஆதாரம் இருக்கிறது என்று ஏற்றுக்கொண்டு, ஆனால் இவர் தேர்தலிலே பங்கேற்க வேண்டும், பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக மட்டுமே இன்டரிம் பெயில் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி தேர்தலிலே பிரச்சாரம் செய்வதென்பது அதற்காக ஒரு குற்றவாளிக்கு பிணை வழங்கலாம் என்று எந்த சட்டத்திலும் உலகில் எங்கும் கிடையாது. குற்றவாளி அரசியல்வாதியாக இருந்துவிட்ட காரணத்தாலேயே அவருக்கு பிணை வழங்க வேண்டும் என்று இருக்குமானால் நாடு சுடுகாடாகிவிடும். எந்த சட்டத்திலும் எங்கும் கிடையாது. சரி, யார் இவர் என்று தயவு செய்து பாருங்கள். தமிழ்நாட்டில் ஒரு மனிதர் திருமதி சசிகலா மீது ஜெயலலிதாவினுடைய செல்வி ஜெயலலிதாவின் மரணத்தில் மர்மம் இருக்கிறது, அதில் திருமதி சசிகலாவுக்கு பங்கு இருக்கிறது என்று சொல்லி 9 முறை வர சொல்லி மாண்புமிகு நீதியரசர் ஆறுமுகசாமி சம்மன் அனுப்பித்த போதும் போகாமல் காலம் தாழ்த்தி கொண்டே வந்து சில பல வேலைகளை செய்து முடித்த பின்னால் 10வது முறை அவர் முன்னால் ஆஜராகி, நானா அப்படி சொன்னேனா, பாவம் சசிகலாவை போன்ற உத்தமியை நான் உலகத்தில் பார்த்ததில்லையே, யாரோ 2 வழிப்போக்கர்கள் ஏதோ பேசிக்கொண்டிருந்தார்கள், அது என் காதில் விழுந்ததே நானும் சொல்லிவிட்டேனே தவிர செல்வி ஜெயலலிதாவுடைய மரணத்தில் எந்த மர்மமும் இல்லை. எனவே நான் அப்படி சொல்லியிருந்தால் கூட அது என் கருத்தல்ல என்று கிட்டத்தட்ட மன்னிப்பு கேட்கிற துணியில் பேசினார். எல்லோருக்கும் தெரியும் திரு ஓ பன்னீர்செல்வம். இந்த மனிதருக்கு நீங்கள் வாருங்கள் வாருங்கள் என்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்கிற அமலாக்கத்துறை 9 முறை ஓபிஎஸ்க்கு அனுப்பிக்கப்பட்டது போலவே திரும்ப திரும்ப சம்மன் அனுப்பித்து ஒவ்வொரு முறையும் இவர் என்ன இவர்கள் பிடுங்கி விடுவார்கள், இவர்களால் என்ன முடியும் என்று திமிரோடும் ஆங்காரத்தோடும் அதிகார மமதையில் போகாமல் இருந்தவர். இப்போது இவருக்கு 6 மாதத்துக்கு முன்னாலேயே மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் தேர்தல் வரும் என்பது பாராளுமன்றத்துக்கு தெரியும். ஏதோ திடீரென என்று அறிவிக்கப்பட்டுவிட்ட தேர்தல் அல்ல. இவர் 9 சம்மனுக்கு போகாமல் 6 மாத காலம் இவர் காலம் ஓட்டினார், எல்லோருக்கும் தெரியும். இப்படி இவரே காலம் ஓட்டி தேர்தல் வருகிற வரை காத்திருந்து தேர்தல் வந்த சூழ்நிலையிலே போகாத காரணத்தால் 10 சம்மனுக்கும் போகாத காரணத்தால் கைது செய்யப்பட்டார். ஒரு நீதிமன்றம் அவர் நீதிமானாக இருந்திருந்தால் உச்சநீதிமன்ற நீதிபதி கொஞ்சமாவது மனசாட்சி இருந்திருக்குமானால் இவர் வழக்கறிஞரை பார்த்து கேட்டிருக்க வேண்டாமா, அப்பா நீதானே போகாமல் காலம் கடத்தினாய், தேர்தல் வருகிற வரை போகாமல் காலம் கழித்தது நீதானே, நீ அல்லவா போயிருக்க வேண்டும் முதல் சம்மனுக்கே. ஒரு முதலமைச்சராக இருக்கிற நீ சட்டத்தை நீ மதிக்கவில்லை என்றால் யார் மதிப்பார்கள்? நீதானே காலம் தாழ்த்தினாய், இப்போது கைது செய்து விட்டார்கள், எனக்கு பிரச்சாரம் செய்கிற உரிமை போய்விட்டது என்று கூவி கூவி அழுகிறாயே, புலம்புகிறாயே, கண்ணீர் வடிக்கிறாயே, விழுந்து புரளுகிறாயே மண்ணிலே, நீதானே இதை வரவழைத்துக் கொண்டாய், இதற்கு அரசாங்கமா காரணம் என்று முகத்தில் காரி உமிழ்கிற மாதிரி கேட்டிருக்க வேண்டாமா?
அதை விடுத்து தேர்தலிலே பிரச்சாரம் செய்வது என்பது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட் அல்ல. நாளைக்கு இதை காண்பித்து யார் வேண்டுமானாலும் கேட்க முடியும், நான் பிரச்சாரம் செய்து விட்டு வருகிறேன் என்று. ஒரு மகளிர் திருமணத்தில் கலந்து கொள்வது என்பதும், மனைவி இறந்து விட்டார், தாயார் உடல்நலமில்லாமல் இருக்கிறார்கள், 2 நாள் போய்விட்டு வருகிறேன் என்பது மனிதாபிமான அடிப்படையிலே எவ்வளவு பெரிய குற்றமாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு இன்டரிம் பெயில், இடைக்கால பிணை வழங்குவது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நீதி. உலகெங்கும் பூமியில் எங்கெல்லாம் சட்டம் இருக்கிறதோ அங்கெல்லாம் இவை அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆனால் 9 சம்மனுக்கு போகாமல் தேர்தல் வருகிறவரை இவரே இழுத்தடித்துவிட்டு தேர்தலில் பிரச்சாரம் செய்யாமல் என்னை தடுத்து விட்டார்கள் என்று கூவி அழுதால், அதை ஒரு நீதிபதி ஏற்றுக்கொண்டால் அவர் நீதிபதி தானா, அவருக்கு மனசாட்சி இருக்கிறதா, சட்டம் தெரியுமா என்கிற சந்தேகம் எனக்குள் வருகிறது. இதற்கு ஏதாவது விளைவுகள் வருமானால் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். இப்படி ஒரு தவறான நடைமுறையை இவரே ஏற்படுத்தி கொண்ட சிக்கலுக்கு இவருக்கு உதவி செய்கிறார் போல் உச்ச நீதிமன்றம் நடந்து கொள்ளுமானால், யாரோ சில தனிநபர்களுக்காக அந்த நீதிமன்றம் சட்டத்தை வளைக்கிறது என்று சொல்லாமல் வேறு எது சொல்லவும் என்னால் இயலவில்லை. இது என்னுடைய ஒரு சாதாரண அரையணா வக்கீல் கருத்தல்ல. ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர், ஒரு இந்தியா பூரா முகந்திருந்த வழக்கறிஞர், ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபாய் குறையாமல் வாங்குகிற இன்டர்நேஷனல் வழக்கறிஞர், அவர் இந்த கருத்தைத்தான் சொல்லியிருக்கிறார். அந்த கருத்தையும் அவர் அஃப்கோர்ஸ் அது ஆங்கிலத்தில் இருக்கிறது, அதையும் இதற்கு பின்னால் உங்களுக்கு போட்டு காண்பிக்கிறேன். உச்சநீதிமன்றம் அச்ச நீதிமன்றமாக மாறிவிட்டது என்பது நான் தலைகுனிந்து வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். அந்த வழக்கறிஞர், இந்தியாவின் தலை சிறந்த இன்டர்நேஷனல் வழக்கறிஞர் கருத்துக்களையும் தயவு செய்து பாருங்கள். இதனோடு போட்டு காண்பிக்கிறேன். நன்றி.